வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. ஐக்கிய அரபு அமீரகம் சார்ஜாவில் பணிபுரிவதற்கு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் சித்ரா பௌர்ணமி நாளுக்கான கிரிவல நேரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் நூற்றி பதினெட்டு அறிவிப்புகளை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சட்டப்பேரவையில் வெளியிட்டார். தமிழ்நாட்டில் தற்பொழுது வரை முப்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் அவர்களின் மறைவிற்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூந்தமல்லி போரூர் வரை வழித்தடத்தில் ஒரு வழி பாதையில் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் ட்ரோன் இயக்குவதற்கான பயிற்சி வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக இன்று சவுதி அரேபியாவிற்கு செல்கிறார். மேலும் பிரதமரின் இந்த பயணத்தின் போது எரிசக்தி, வர்த்தகம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு மேலும் விரிவுபடுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. என்இபிக்கு மூன்றாம் மொழி கட்டாய கற்பித்தல் தேவையில்லை என உறுதி செய்யும் உத்தரவை ஒன்றிய அரசு வெளியிடுமா என்று மூன்றாவது மொழி கற்பித்தல் பற்றி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம் வருகின்ற இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் கோவையில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் அவர்கள் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் நான்கு நாட்கள் சுற்றுப்பயணமாக இந்தியா வந்துள்ளார். பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள் திருத்தும் பணி நேற்று தொடங்கியது. திருவாரூர் மற்றும் கொரடாச்சேரியில் தண்டவாள பராமரிப்பு பணியால் பயணிகளின் ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. சென்னை பல்கலையில் முதுநிலை பட்டப்படிப்பிற்கு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பணியாளர்களுக்கான உணவுக் கூடத்தினை ரிப்பன் கட்டட வளாகத்தில் மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு செய்யப்பட்ட இருபத்தி ஐந்து பேருக்கு பணி நியமன ஆணையை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வழங்கினார். கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் ஆண்டவர் பிரான்சிஸ் அவர்கள் மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
திருவண்ணாமலையில் மினி டைடல் பூங்கா கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது. முப்பத்தி நான்கு கோடி செலவில் நான்கு தளங்களுடன் இந்த டைடல் பூங்கா அமைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று நாட்கள் விடுமுறைக்கு பிறகு நேற்று தமிழ்நாடு சட்டப்பேரவை மீண்டும் கூடியது. காங்கேயத்தில் வரதராஜ பெருமாள் சுவாமி கோவிலுக்கு சொந்தமான ஒரு கோடியே தொண்ணூற்றி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நான்கு ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை எதிர்த்த வழக்கில் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி ஹைகோர்ட் தீர்ப்பு வழங்குகிறது. தமிழ்நாட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மூவாயிரத்தி ஐநூறு புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாக சட்டப்பேரவையில் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். நெல்லை தேசிய நெடுஞ்சாலையில் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பள்ளிகளில் செயல்படுத்தப்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள நூற்றி எழுபத்தி ஒன்பது சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளையொட்டி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் அன்னப்பிரசாத திட்டத்திற்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் சிறப்பு தூர்வாரும் திட்டத்தின் கீழ் அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் நீர்நிலைகள் தூர்வாரும் பணியை ராஜேஷ்குமார் எம்பி அவர்கள் தொடங்கி வைத்தார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். விசைத்தறி உரிமையாளர்களின் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டத்திற்கு வருகின்ற மே பனிரெண்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் பிரபுதான் அன்னை இல்லத்தின் முழு உரிமையாளர் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப கோளாறால் தாமதமாக இயங்கி வந்த சென்னை சென்ட்ரல் மற்றும் பரங்கிமலை இடையிலான மெட்ரோ ரயில் சேவை சீரானது. தமிழ்நாடு அரசின் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் உள்ள அங்கன்வாடி மையங்களில் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று காலி பணியிடங்களை நேரடி நியமனத்தின் மூலம் நிரப்ப அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. முப்படைகளின் போர் பயிற்சியின் பாதிப்பு டூ பாயிண்ட் ஜீரோ தில்லியில் இன்று முதல் வருகின்ற மே ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் நிர்வாகிக் குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்நிலையில் துரை வைகோ அவர்கள் ராஜினாமா முடிவை வாபஸ் பெற்றார். மதுரையிலிருந்து பகத் கி கோதி செல்லும் சிறப்பு ரயில் இன்று காலை பத்து மணி அளவில் மதுரையிலிருந்து புறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நேற்று மேற்கண்ட இந்த எட்டு இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையை தாண்டியதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நேற்று ஈஸ்டர் பண்டிகையொட்டி தவெக தலைவர் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
காரைக்குறிச்சி பசுபதீஸ்வரர் கோவிலில் சுவாமி லிங்கம் மீது சூரிய ஒளி படும் அபூர்வ நிகழ்வு நேற்று நடந்தது. ரைட்ஸ் நிறுவனத்தில் இன்ஜினியர்களாக பணிபுரிய விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை எழும்பூரில் நடைபெற்ற மதிமுக நிர்வாகக் குழு கூட்டத்தில் ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தொடர் விடுமுறையின் காரணமாகவும் பள்ளிகளில் தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறை தொடங்கியுள்ளதாகவும் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலுக்கு பக்தர்களின் வருகை அதிகரித்து வருகிறது. மதுரை சித்திரை திருவிழா முன்னேற்பாடு நடவடிக்கைகள் குறித்து ஆழ்வார்புரம் பகுதியில் அமைச்சர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். டிஜியாத்ரா செயலி முறையால் விமான பயணிகள் சிரமப்படுவதை தடுக்க நூறு ஒப்பந்த ஊழியர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் முதல் கிருஷ்ணகிரி வரையிலான தேசிய நெடுஞ்சாலையை இருவழிச்சாலை என்ற நிலையிலிருந்து நான்கு வழிச்சாலையாக தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்தியாவிற்கு விரைவில் சுற்றுப்பயணம் செய்ய இருப்பதாக டெஸ்லா சிஇஓ எலான் மஸ்க் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜேஇஇ இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் இத்தேர்வில் இரண்டு பெண்கள் உட்பட இருபத்தி நான்கு பேர் நூறு சதவீத மதிப்பெண் பெற்றுள்ளனர். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக இருக்கிறது என்று ஒன்றிய அமைச்சர் முருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். தமிழக அரசு கோவில்களிலிருந்து பெறப்பட்ட ஆயிரம் கிலோ தங்க காணிக்கைகளை இருபத்தி நான்கு கேரட் தங்க கட்டிகளாக மாற்றி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் டெபாசிட் செய்துள்ளது. திருத்தணியில் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட அரசு மருத்துவமனை கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். காஞ்சிபுரத்தில் கலைஞர் கைவினை திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.